உங்கள் மூளை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, யாருடைய வசத்தில் இருக்கிறது? இன்றைய நாட்களில் சொல்வதென்றால் social media, சமூக வலைதளங்களுடைய கட்டுப்பாட்டில் உங்கள் மூளை இருக்கிறது. மூளை எளிதாக இன்னொருத்தர் வசப்படுமா அப்படின்னா ஆமாம். அப்படி இன்னொருவருடைய கட்டுப்பாட்டில் நம் மூளை இருப்பது சரியா என்றால் இல்லை. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. Whose control on your mind or in your mind? உங்கள் மூளை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, யாருடைய வசத்தில் இருக்கிறது? இன்றைய நாட்களில் சொல்வதென்றால் social media, சமூக வலைதளங்களுடைய கட்டுப்பாட்டில் உங்கள் மூளை இருக்கிறது. உங்கள் மூளையை எப்படி அதாவது நீங்கள் சிந்திக்கும் விதத்தை, நீங்கள் ஒரு பொருளை நுகர்வு செய்யும் விதத்தை, நீங்கள் ஒரு பொருளை தேர்ந்தெடுக்கும் விதத்தை யாரோ ஒருவர் கட்டுப்படுத்துகிறார். சோசியல் மீடியாவில் அந்த ரிசர்ச்சே இருக்குது, ஆராய்ச்சி இருக்குது. உங்கள் மூளையை கட்டுப்படுத்தும் சக்திகளாக இன்று இருப்பது எது? social media, சமூக வலைதளங்கள், தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், மிக அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள், இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் உங்கள் மூளை இயங்குகிறது. அவ்வாறு இந்த கட்டுப்பாடுகள் இயங்குவது சரியா? ஒரு குறிப்பிட்ட வயது வரை சரி. ஒரு குறிப்பிட்ட வயது வரை நான் சோசியல் மீடியாவை சொல்லலை, நம் நெருங்கிய உறவுகள் கட்டுப்பாட்டில் மூளை இருப்பது நல்லதும் கூட. ஏனென்றால் கட்டுப்பாடற்ற சிந்தனை கொண்ட இளமை பருவம் சில தவறான வழிகளை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதனால் இந்த பகுப்பாய்வு, அதாவது எதையும் கூர்ந்து ஆராய்ந்து பிரித்தெடுக்கும் திறன், இது வளருவதற்கு முன்னால் உங்கள் மூளை இன்னொருவருடைய கட்டுப்பாட்டில், அதாவது நெருங்கிய உறவுகள் உங்கள் மீது நலனில் அக்கறை கொண்டவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பது நல்லது. ஆனால் சிலருக்கு அந்த இளமை வயதிலேயே தீய சக்திகளிடம், சமூக விரோதிகளிடம் இவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். மூளை எளிதாக இன்னொருத்தர் வசப்படுமா அப்படின்னா ஆமாம். ஏன்னா நம்முடைய சிந்தனை போக்க, நம்முடைய விருப்பங்களை தெரிந்து கொண்ட ஆதிக்கம் செலுத்தும் வலிமை கொண்ட, நம்முடைய மூளையின் மீது ஆதிக்கம் செலுத்தும் வலிமை கொண்டவர்கள், வலிமை கொண்ட சக்திகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. நான் சுய விளம்பரத்துக்காக கூறவில்லை. அடிக்கடி என் காணொலிகளை என்னுடைய சேனலில் பாருங்கள். மனிதன், Pre-programmed Computers, கடவுச்சொல் மறந்த கணினிகள் எல்லாத்துலேயும் இதுக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ யாருடைய கட்டுப்பாட்டிலேயோ நம்மளுடைய மூளையை கொண்டு விடுறது சரியா? ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு.
ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வயதிலும் ஒவ்வொரு நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பருவத்திலும் நம்மளுடைய மூளை யாரோ ஒருவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. நம்ம எரியாமல் நாம் அர்ப்பணிப்பு செய்கிறோம், ஒப்படைத்து விடுகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். சில சமயங்களில் மத நம்பிக்கைகளுக்கு, சில சமயங்களில் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர்களுக்கு, இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கருத்துகளுக்கு சிலர் கருத்து பிரியர்களாக இருப்பார்கள். அந்த கருத்து பிரியங்கள் வாயிலாக அவர்கள் ஏதோ ஒரு ஒரு சக்தி வாய்ந்த கருத்துகளுக்கு அந்த கருத்துக்களுடைய தாக்கங்களுக்கு இவர்கள் அடிமையாக இருப்பார்கள். இவர்கள் என்று சொல்வது அவங்களுடைய மூளை. அப்படி இன்னொருவருடைய கட்டுப்பாட்டில் நம் மூளை இருப்பது சரியா என்றால் இல்லை. ஒரு குறிப்பிட்ட பருவத்திற்கு பிறகு நாமே சிந்திக்கக்கூடியவர்களாக, நம்முடைய வாழ்க்கையை நாமே வடிவமைத்துக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணுறது, முந்தைய காணொலியில் சொன்ன வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணுறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணிடுறோம் அப்படின்னு அந்த அந்த வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற தருணங்களை ஏற்படுத்துவது நம்மளுடைய சிந்தனையும் நம் மூளை நான் சொல்கிறது வந்து மூளையில் ஏற்பட்ட அறிவு இதுதான். ஆனால் இந்த பௌதிக பொருளை இன்னொரு தாக்கம், அதிக தாக்கம் சக்தி கொண்ட ஒரு ஒரு சித்தாந்தம் எடுத்துக்கொண்டது, ஒரு மதம் எடுத்துக்கொண்டது, ஒரு தனி மனிதர் எடுத்துக்கொண்டார், ஒரு தீய கும்பல் எடுத்துக்கொண்டது என்றால் அந்த தாக்கங்களை அதிகமாக கொண்ட அந்த மூளை அதனுடைய அறிவுத்திறனை இழக்கும். அறிவுத்திறன் இல்லாதவர்கள் ஞான நிலையை அடைய முடியாது. இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் இந்த மூளையை இன்னொருவருடைய தாக்கத்திற்கு, இன்னொரு சக்தியினுடைய தாக்கத்திற்கு, இன்னொரு சக்தி வடிவமாக இருக்கக்கூடிய அந்த சமூக வலைதளங்களுடைய தாக்கத்திற்குள்ளாகிறோம். சரி, இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமா? இது என்னுடைய கருப்பொருள் அல்ல. என்னுடைய கருப்பொருள் நீங்கள் நீங்களாக இருப்பதற்காக சில வழிமுறைகள் தான். சொன்னால் நான் பேசுகிற பேச்சுரைக்கு நீங்கள் தாக்கத்தை உண்டு பண்ணி உங்கள் பிரெயினை நான் எடுத்துக்க முடியுமா? இல்லை. அவ்வாறு நான் முயலவும் இல்லை, அவ்வாறு செய்வது நியாயமும் இல்லை. நான் சொல்வதை கேளுங்கள். இந்த ஓவர் திங்கிங்கை நீங்கள் எடுத்துடலாம். வாழ்க்கையை புரட்டி போடுகிற சந்தர்ப்பங்களை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் நீங்களாக இருக்கலாம். உங்கள் பிரெயினை இன்னொரு தாக்கத்தில் இருந்து நீங்கள் விடுபட்டுக் கொள்ளலாம். இன்னொருத்தருடைய தாக்கத்தை நீங்கள் இருக்க முடியாது. சில பத்திரிகைகள் இருக்குது, ரீட் பிட்வீன் the lines அப்படிம்பாங்க. வரிகளுக்கிடையே உள்ள வார்த்தைகளை வாசிக்கும் திறன். இந்த ரீட் பிட்வீன் the லைன்ஸை மறைச்சு ஒழிச்சு உங்களை அவங்க மூளையவே மாத்திர ஒரு விஷமத்தன்மை கொண்ட பத்திரிகைகள் இருக்கிறது. அந்த பத்திரிகைகளை நான் பேர் கூட சொல்ல முடியும், வேண்டாம், நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். Read between the lines. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். இந்த மறைந்த முதல்வர் கருணாநிதி அவருடைய இரு மகன்களும் அப்போது ஒருவர் திரு மு க அழகிரி அவர்கள் மதுரையிலும், இன்னொருவர் சென்னையில் மு க ஸ்டாலின், தற்போதைய முதல்வர் வந்து ஸ்டாலின் அங்கே இருப்பார், சென்னையில் இருப்பார். கருணாநிதி மதுரை வந்தார், ஒரு அரசு நிகழ்ச்சியோ ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தார், நிகழ்ச்சி இப்படி பேசினார் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு செய்தி. கருணாநிதி கலைஞர் கருணாநிதி மதுரைக்கு வந்தார், அழகிரியை சந்திப்பாரா, இது யூக செய்தி.
இந்த உங்கள் மூளையை உங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் அவங்க எடுத்துக்கிறது தான் அந்த யூகங்கள். இதை பற்றி இன்னொரு காணொலியில் கூட யூகங்களுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத நான் இன்னொரு காணொலியில் கூட நான் வெளியிட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஆக உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய மூளை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது என்றால், நீங்கள் ஒவ்வொரு முறையும் நான் நானாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டால் செயல்பட முடியாது. பிரக்ஞான நிலையில் அது கொஞ்சம் கடினம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் மூன்றாவது மனிதர், நீங்களே மூன்றாவது மனிதராக மாறி உங்களை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் என்ன கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள், உங்கள் மூளை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது தெரிய வரும். அப்போ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். என்னுடைய இந்த மூளை யார் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை குறித்த காணொலிகள் நான் அடுத்தடுத்த காணொலியில் வெளியிடுகிறேன். உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.